என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டில் திருநெல்வேலி அந்த சைடில் எல்லாம் போனால், பெங்களூர் அந்த பக்கமெல்லாம் போனோம்னா இந்த கல்யாணத்தில் தக்காளி ஜாம் வைப்பாங்க. அது பிரமாதமாக இருக்கும். அது செய்கிறவங்க செஞ்சால் அது ஒரு டைப்பில் இருக்கும். எஸ்க்கு சும்மா வேண்டாம் வெறுப்பாக செஞ்சால் அது ஒரு மாதிரி இருக்கும். செய்கிற தரமானவங்க செஞ்சால் அது தரமான ருசியோட சும்மா அப்படி கடைசி வரைக்கும் நக்கி நக்கி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த தக்காளி ஜாம் நம்ம செய்ய போகிறோம். முறையான முறை இதுதான், கரெக்டான முறைப்படி நம்ம தக்காளி ஜாம் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது நல்லா பழுத்த தக்காளி, இந்த மாதிரி நல்லா பழுத்த மாதிரி நல்லா தக்காளியை எடுத்துங்க. அதே நேரத்தில் கொல கொலன்னு இருக்கக்கூடாது, பழுத்து இருக்கணும், நல்லா கட்டியாக கல் மாதிரி இருக்கணும். கல் மாதிரி இருக்கிற தக்காளி எடுத்துக்கங்க. பேரிச்சம்பழம் போட்டும் செய்யலாம், போடாமலும் செய்யலாம். பேரிச்சம்பழம் போட்டால் நல்லா இடையில இடையில வரும்போது நல்லா ஒரு ருசியாக இருக்கும். சர்க்கரை, சீனி, முந்திரி, நெய். ஒரு வாணலி வச்சுக்கிடுவோம். அதில் நம்ம எவ்வளோ தக்காளி போடுறோமோ அந்த தக்காளிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ தக்காளியை இந்த சைடு இல்லை, இந்த சைடு பின்பக்கமாக, இதுக்கு ஆப்போசிட் சைடில் பாருங்கள், சும்மா லேசாக இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு போட்டுங்க. அப்போ நம்ம வெந்ததுக்கப்புறம் உரிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக உரிச்சு எடுத்துடலாம். இந்த பக்கம் இல்லை, இந்த சைடு இப்படியே போட்டுங்க, ஒரு கோடு போட்டுங்க. இதே மாதிரி எல்லா தக்காளியவும் இதே மாதிரி ஒரு கோடு போட்டுங்க. தக்காளி நல்லா கொதித்து வேகிறதுக்காக ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருவோம். நல்லா கொதிக்குது. கொதித்து இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெந்தவுடனே தோலெல்லாம் தானே முட்டை முட்டையாக விரிச்சிடும். ஏன் நம்ம குறுக்க குறுக்க அறுத்தோம் அப்படின்னா இல்லைன்னா வெடிக்கும், தக்காளி வெடிக்கும், இல்லை சரியாக வேகாமல் இருக்கும். அதுக்காகத்தான். இப்போ நல்லா வெந்துருச்சு, தீயை ஆஃப் பண்ணிடலாம்.
அந்த பாருங்கள், தோலெல்லாம் உறிஞ்சு நல்லா முட்டை முட்டையாக நல்லா பாருங்கள், அப்படி நல்லா கீறி நல்லா வெடிச்சு வெடிச்சு வந்துருச்சு. எல்லாத்துக்குமே அதே மாதிரி நல்லா வெடித்து தோல் ஃபுல்லாக வெடித்து நல்லா விரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தீயை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த பாருங்கள், தானே உறிஞ்சிரும், உரிச்சா வந்துடும். நார்மலான பச்சை தண்ணி வச்சுருக்கோம். பச்சை தண்ணியில் இதை எடுத்து எடுத்து போட்டு கொஞ்சம் ஆறின உடனே உரிச்சிடலாம். இதை எடுத்து பச்சை தண்ணியில் போட்டுருவோம். இது 1 கிலோ தக்காளி, 1 கிலோ தக்காளி, 1 கிலோவுக்குள்ள சுகர் எவ்வளோன்னு சொல்கிறேன், அது பிரகாரம் பண்ணிக்கலாம். இது 1 கிலோ தக்காளி. ஏன்னா இப்போ தக்காளி ரொம்ப சீப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் செஞ்சு வச்சுக்கலாம். இதை செஞ்சு ஒரு பாட்டில் அடைச்சி வச்சுக்கிட்டா பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு ப்ரெட்டில் தடவி கூட நீங்கள் jam மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு ப்ரெட்டில் தடவி 2 ப்ரெட்டை வச்சு கூட கொடுத்து அனுப்பலாம். இப்போ எல்லாம் உரிச்சாச்சு. வேக வச்சதை தோலெல்லாம் உரிச்சாச்சு. இப்போ ஒன்றும் இப்போ மேஷரில் கூட நீங்கள் நசுக்கிக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் ரிவர்ஸில் சும்மா கிருகிரு கிருகிருன்னு சுற்றி கொலைய மிக்சியில் அரைக்கக்கூடாது. சும்மா லேசாக கைட்டை பிடையலாம், கைட்டை பிடையக்கூடாதுங்கிறதுக்காக மிக்சியில் பேக்கில் வச்சு ரிவர்ஸ் மூடில் கிருகிரு கிருகிருன்னு கொஞ்சம் அரைச்சி ஒன்று பாதியமாக முண்டு முண்டாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு வந்துடட்டும். வானொலி காஞ்சிருச்சு. இப்போ இதில் தான் நம்ம தக்காளி jam செய்ய போகிறோம். இதில் ஒரு 3 ஸ்பூனு நெய், டீஸ்பூன் 3 டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறோம். 3 டீஸ்பூன் போதும். இந்த ஜாமுக்கு ரொம்ப எண்ணெய் ஆயில்லாம் அவ்வளோவா தேவைப்படாது. அதனால் நெய் மட்டும் ஒரு 3 போட்டு நல்லா 3 ஸ்பூன் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா வாசனை நல்லா இருக்கும். நெய் சூடாயிடுச்சு. ஒரு 25 கிராம் முந்திரி, நம்ம 1 கிலோ தக்காளி 25 கிராம் முந்திரி போடுறோம். நீ கம்மியாக போடுறாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் அவசியம் இல்லை. ஒரு 10 கிராம் போட்டாலும் 10 20 முந்திரி போட்டாலும் போட்டுங்க, கூடுதலாக போடுறாலும் போட்டுங்க. நெய்யில் முந்திரி வறுத்தா வாசனை நல்லா இருக்கும். நெய்யில் வறுத்தா ரொம்ப நல்லா பிரமாதமாக இருக்கும். முந்திரி வறுபட்டுருச்சு, ரொம்ப கருகி இருக்கக்கூடாது.
நம்ம அரைச்சிட்டு வந்தோம்ல அந்த பியூரி தோல் உரிச்சோம்ல தக்காளி, அது மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அந்த பாருங்கள், இப்படி ஒன்றும் பாதியமாக முண்டு முண்டாக இருக்கணும். முண்டு முண்டாக இருந்தால் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கொல கொலன்னு மையாக அரைக்காமல் முண்டு முண்டா முண்டு முண்டா இது மாதிரி அரைக்கணும். அப்படியே ஊற்றிடலாம், அவ்வளோதான். தீயை மீடியத்தில் வச்சு இது சுண்டி வர்றதுக்கு 20 நிமிஷம் ஆகும். 20 நிமிஷம் பிடிக்கும். அதனால் இதில் உள்ள தண்ணி சத்துலாம் போகிற வரைக்கும் கிண்டணும். 20 நிமிஷம் டைம் எடுக்கும். அதுக்காக பொறுமையாக கிண்டுங்க. நல்லா இந்த பாருங்கள், தண்ணி இல்லை, தண்ணி இல்லாமல் இப்படி சுண்டிருச்சா. இப்போ இந்த ஸ்டேஜில் 1/2 கிலோ சர்க்கரை. சர்க்கரை உங்கள் உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. ஒருத்தருக்கு ஸ்வீட்டு பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது. கம்மி ஜாஸ்தி பார்த்து போட்டுக்கணும். அதிகமாக விரும்புகிறவங்க ஒரு 1/2 கிலோவுக்கு இன்னும் ஒரு 100 கிராம் சேர்த்து போட்டுக்கோங்க. வேணாங்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இது புளிப்பு இனிப்பு நல்லாயிருக்கும். லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். எல்லாம் சேர்க்கறனால புளிப்பு இனிப்போடு நல்லாயிருக்கும். சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி மறுபடியும் முதல்ல நம்ம பார்க்கும்போது திக்காக இருந்துச்சுல, இப்போ தண்ணி ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த jam வந்து வேறு கலர் மாறி நல்லா திக்காக வரும். வரும்போது நம்ம பேரிச்சம்பழம் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரே ஒரு சின்ன பிஞ்சு ஏலக்காவும் சர்க்கரையும் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். நான் இங்கே சொல்ல மறந்துட்டேன், ஏலக்காய் சர்க்கரையை பொடி பண்ணி வச்சுருக்கோம். அது இல்லை நீங்கள் ஏலக்காவை அப்படியே போடணும், வாயில் கடிப்படும். அதுக்காக சும்மா ஒரு பிஞ்சு. 1 கிலோ தக்காளி போட்டிருக்கோம், 1/2 கிலோ சர்க்கரை சேர்த்துருக்கோம், ஒரு 100 கிராம் பேரிச்சம்பழம். இது நல்லாயிருக்கும், போட்டால் நல்லா வாய்க்கு கடிப்பட்டு குழந்தைங்களுக்கு நல்லா பிடிக்கும், நல்லாயிருக்கும். இனிப்பும் நல்லா கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். ஸ்வீட் நம்ம கம்மியாக இருந்தாலும் இனிப்பு நல்லா கூட கொடுக்கும். அந்த பேரிச்சம்பழத்தில் உள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துட்டோம். எடுத்து ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக கீறி போட்டிருக்கோம், நறுக்கி போட்டிருக்கோம். இப்போ தீயை மீடியத்தில் வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே கிண்டிக்கிட்டே இருப்போம். இது ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதை அல்வா பதத்துக்கு jam பதத்துக்கு வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு நம்ம முந்திரியை போட்டு இறக்கிடலாம். இந்த விளக்கும் போது அந்த சட்டி இந்த பாருங்க, அந்த சட்டி தெரியணும். சட்னா jam பதம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது ஏன்னா சர்க்கரை கரைஞ்சிருக்கிறதுனால ஆறுன உடனே நமக்கு கரெக்டாக கெட்டியாக மாறிடும். இப்போ நம்ம வறுத்த முந்திரி வச்சுருக்கோம். இந்த வறுத்த முந்திரியை இப்போ நம்ம கொட்டலை அந்த கண்ணாடி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே டெக்கரேட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், கண்ணாடி பதம் நல்லா தெரியுது பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட்டு கண்ணாடி பதம், இந்த கிளாஸின்னு சொல்லுவாங்க, ஷைனிங். அந்த இது நம்ம எண்ணெய் அதிகம் எதுவும் ஊற்றலை, அந்த 3 ஸ்பூன் எண்ணெய் நெய் ஊற்ற பாருங்கள், அவ்வளோதான் நம்ம ஊற்றுனது. அதுக்கு இந்த சர்க்கரைக்கும் இந்த பேரிச்சம்பழம் இனிப்பு தூக்கி கொடுக்கும். இந்த சர்க்கரை இந்த தக்காளி எல்லாம் சேர்ந்து இந்த டிரான்ஸ்பரண்ட் கலர் வந்துருச்சு, முடிஞ்சிச்சு. நம்ம தீயை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கிடுவோம். சும்மா லைட்டாக சும்மா இந்த கிளாஸி இந்த கண்ணாடி பதம் வர்றதுக்காக சும்மா அங்கங்கே ஒரு சொட்டு நம்ம விட்டுறோம். நம்ம சூட்டிலே மெல்ட் ஆயிரும். கல்யாண வீட்டில் நம்ம திருநெல்வேலி அந்த சைட்லாம் போனோம்னா ரொம்ப விசேஷமாக வைப்பாங்க தக்காளி ஜாம். அந்த தக்காளி ஜாமு இப்போ செஞ்சுருக்கோம். அருமையான முறையில் நல்ல ருசி. இப்போ காலையில் பசங்களுக்கு ஸ்கூல் போகிறாங்க, அவங்களுக்கு இந்த 2 ப்ரெட்டில் இதை நீங்கள் பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டா 2 ப்ரெட்டில் தடவி நீங்கள் ஜாம் கடையில் வாங்க வேணாம், அப்படின்னு நீங்கள் ப்ரெட்டில் தடவி அவங்களுக்கு கொடுக்கலாம். சின்ன பசங்க ஈவினிங் வர்றாங்க சாயங்காலம் ஸ்கூல் விட்டு, அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு 2 ப்ரெட்டில் தேய்ச்சி சாப்பிட வச்சு கொடுக்கலாம். அவங்க எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். பெரியவங்களுக்கு ஒரு சப்பாத்திக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். எல்லாருக்கும் ரொம்ப நல்லது. இது ரொம்ப அதான் ஃபஸ்ட்டாக மொத மொத ட்ரை பண்ணுறவங்க கூட ஈஸியாக வந்துடும். யாருக்கும் ரொம்ப கஷ்டம் கிடையாத ஒரு பொருள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதனுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.